Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்ம எஸ்பிஓவில் நியூவாக ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் பிளான். ஸோ அதில் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு எஜுக்வெஸ்ட்டில் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த ஆர்டர் ஐடி எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஐடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் சப்மிட் பண்ணுங்கள். அதாவது நம்ம எஜுக்வெஸ்ட்டில் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆர்டர் ஐடி நம்மளுக்கு இமிடியேட்டாக கிடச்சிரும். இருந்தாலும் கூட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகி அப்ரூவல் ஆகும், ரைட்டுங்களா? ஸோ அது எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் லாகின் பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ இதில் வந்து கீழே டவுனில் வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, ஜாயின் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் இருக்கிற டைப் பண்ணிக்கிற அந்த மார்க்க சர்வீசஸ் மூணுமே நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் வந்து எஜுகஸ்ட்டில் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் தான் நம்ம அப்லோ அப்லோட் பண்ணணும் அந்த ஆர்டர் ஐடியை. ஸோ இது கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வரும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ்க்காக ஒரு அமௌண்ட் பே பண்ணுறோம், ஃபைவ் ட்ரிபிள் நைனு. ஸோ யாராவது அந்த கோர்ஸ் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது இது வேண்டாம் அப்படின்றவங்க இந்த eight thousand five hundred pay பண்ணுற மாதிரி வரும், ரைட்டுங்களா? ஸோ அதுதான் இந்த அமௌண்ட்டு. ஸோ எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க Eduquest அப்படின்னா இதெல்லாம் எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். செக் அவுட் அப்படின்றத நீங்கள் கொடுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ செக் அவுட் கொடுத்த உடனே அடுத்தது என்ன வரும்னா your address, அதுக்கப்புறம் கீழே அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும், ரைட்டுங்களா? ஸோ இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே நீங்கள் வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவலாக நார்மலாக அந்த அட்ரஸ் எடுத்துக்கும். இல்லை ப்ரொஃபைல் நான் அப்டேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிவிட்டு தான் அந்த ஆர்டர் ஐடி சப்மிட் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ இவர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அட்ரஸ் ஆல்ரெடி ஷோ ஆகிட்டுருக்கு. ஸோ கீழே வந்து கூப்பன் கோட் மட்டும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும், சரிங்களா? ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் ஐடி சப்மிட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல கூப்பன் கோடுன்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம கொடுத்து அப்ளை கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ஆர்டர் ஐடி அப்படின்ட்டு ஒரு ஃபைவ் டிஜிட் வரும். அப்படி இல்லைனாலும் மெயிலுக்கும் நம்மளுக்கு வந்து ஹேஷ் போட்டு அஞ்சு டிஜிட்டில் வந்திருக்கும். ஸோ அந்த ஹேஷ் போட வேண்டாம், அஞ்சு டிஜிட் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக அப்ளை பண்ணுனா உங்களுக்கு ஓகே ஆகிடும், சரிங்களா? நம்ம இப்போ வந்து என்டர் பண்ணுவோம் நம்மளோட ஆர்டர் ஐடியை. So two four double five seven. So இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை கொடுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ் ஆகிடும். ரைட்டுங்களா? இது ஆனதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நம்மளுக்கு ஃப்ரீன்ற மாதிரி வந்துடும். இது டிஸ்கவுண்ட்டுன்ட்டு அது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. நம்ம கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா ட்ரைனிங் பீரியடை ட்ரைனிங்க்காக நம்ம அந்த அந்த ட்ரைனிங் பீரியடுக்கு eight thousand five hundred pay பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டான்ட்டு. ஸோ அது வந்து டிஸ்கவுண்ட்டாக இது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு இங்கே வந்து பைன்றதை நம்ம கிளிக் பண்ணுறோம். பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வாய்ஸு இந்த இடத்துல ஜென்ரேட் ஆகிடும். ரைட்டுங்களா? இதுதான் ப்ராசஸ். ஸோ இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், ஐடி வந்து ஆக்டிவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஆர்டர் ஐடி சப்மிட் பண்ணி ஐடி ஆக்டிவ் பண்ணுறதான process. So thank you for வாட்சிங்.